நாகர்கோவில் வடசேரி பஸ் நிலையத்தில் மதுபோதையில் தள்ளாடிய இளம்பெண். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் வடசேரி பஸ் நிலையத்தில் நேற்று காலை ஒரு ஆட்டோவில் 25 வயது மதிக்கத்தக்க 2இளம்பெண்கள் வந்து இறங்கினார்கள். இதில் ஒரு இளம்பெண் டி ஷர்ட் மற்றும் ஜீன்ஸ் பேண்ட்டும், மற்றொரு இளம்பெண் சுடிதாரும் அணிந்திருந்தார். அதில் டி ஷர்ட் அணிந்திருந்த பெண் தன்னுடன் வந்த தோழியின் கையை பிடித்து தள்ளாடியபடி வந்தார். பின்னர் அந்த பெண் பஸ் நிலைய பிளாட்பாரத்தில் ஏறியபோது தள்ளாடியபடியே கீழே விழுந்தார். இதை பார்த்த பயணிகள் ஓடிச் சென்று அந்த பெண்ணை தூக்கிவிட முயன்றனர். அப்போதுதான் கீழே விழுந்த இளம்பெண் மது போதையில் நிதானமின்றி இருந்தது தெரிய வந்தது. மேலும் அந்த சமயத்தில் பெண்ணின் பேண்ட் இடுப்பில் நிற்காமல் கீழே இறங்கியது. இதை உடன் வந்த தோழி சரி செய்தார். அப்போது மதுபோதையில் நிதானத்தை இழந்த பெண்ணை பார்த்து அதிர்ச்சி அடைந்த பயணிகள் அவரது தோழியிடம் விசாரித்தனர். அப்போது அவர் வள்ளியூருக்கு செல்வதற்காக வந்த வேளையில் இவளுக்கு யாரோ மது வாங்கி குடிக்க வைத்துள்ளனர் என கூறினார். பின்னர் அவர்கள் இருவரையும் வள்ளியூர் செல்லும் பஸ்ஸில் ஏற்றி அனுப்பி வைத்தனர். பின்னர் நடத்தப்பட்ட விசாரணையில் 2இளம்பெண்களும் நேற்று முன்தினம் இரவில் வாலிபர்களுடன் சேர்ந்து கன்னியாகுமரியில் உள்ள ஒரு விடுதியில் மதுவிருந்தில் கலந்து கொண்டது தெரியவந்தது. அங்கு வைத்து மது குடித்த இளம்பெண் போதையில் படுத்துவிட்டார். பின்னர் காலையில் எழுந்தபோதும் அவருக்கு போதை தெளியவில்லை. பொது இடத்தில் போதையில் தள்ளாடிய இளம்பெண்ணின் செயல் அனைவரையும் முகம் சுளிக்க வைத்துள்ளது.